வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்துட்டு தசராவுக்கு வந்துட்டு ஒரிசா போனப்போ எடுத்த வீடியோவை தான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். அங்கேருந்துட்டு என்னால் வந்துட்டு போஸ்ட் பண்ண முடியலை, ஏன்னா திருவிழாவில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டு. அப்புறம் என் நாத்தனார் குழந்தைக்கு வந்துட்டு பேர் வைக்கிற விழா வேறு இருந்துச்சு, அங்கே வேறு போயிட்டேன். சரி நம்ம ஊருக்கு வந்துட்டு பண்ணலாங்கிறதுக்காக இப்போ தமிழ்நாடு வந்த பிறகு நேற்று தான் வந்தேன். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னாக்கா தெரு ஃபுல்லாகவே ரோடு ஃபுல்லாக எப்படி லைட்லாம் வந்துட்டு செட்டிங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராகவும் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறது ரொம்ப ரெண்டு சைடும் சாலையோரம் அழகாக இருந்துச்சு. அப்புறம் துர்க்கை அம்மன் வந்துட்டு சிலையை வாங்கிட்டு வந்து வச்சு அதையுமே வந்துட்டு நல்லா சூப்பராக அதுக்கு வந்துட்டு கணபதி ஹோமம் பண்ணுவோம்ல அந்த மாதிரி யாக குண்டம்லாம் வளர்த்தி அதுக்கு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நாங்களும் அங்கே போயிட்டு காலையில் வந்து நாத்தனார் வீட்டில் வந்துட்டு ஈவினிங் வந்துட்டு கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வச்சிருந்த சிலைக்கெல்லாம் போயிட்டு தேங்காய் பழம்லாம் கொண்டு போய் பத்தியெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி அந்த யாக குண்டத்தில் கலந்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். சாமி பார்க்கறதுக்கு ரொம்ப பரவசம், ரொம்ப நல்லா இருந்தாங்க. மனசார நல்லா வேண்டிக்கிட்டு வந்தோம். தசரா வந்துட்டு ஒடிசா வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, நார்த் சைடில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஆறு ஏழு வீடு தள்ளி தாங்க, ஒரே ஸ்ட்ரீட்டு தான், ஒரே தெரு தான், பக்கத்து பக்கத்தில் வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து இடத்துல வச்சுருந்தாங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து இதில் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தேவைப்படுது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரிசா பற்றின தகவல்களையும் அங்கே எப்படிங்கிற வீடியோ எல்லாத்தையுமே நான் வந்துட்டு நம்ம சேனலில் ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா பை ஒன் ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணுறேன். நாங்களும் தேங்காய் பழமாக கொடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா மீனா பஜார் போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு பசங்களை எல்லாரையும் விளையாட வச்சுட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தூங்கிட்டோம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.